பத்து பதினஞ்சு வெரைட்டி கிட்டே இருக்குண்ணா ஸ்கை ஷாட்டு.
ஸ்கை ஷாட்லேயே பதினஞ்சு வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஸ்கை ஷாட்ஸ் தான்.
ஆ, மினி இது ஸ்கை ஷாட்டா?
அதில் இருக்கிறதுலே மினி தான். ஒரு ஆறு ரூபா.
இது இது சிங்கிள் பீஸ். இது ஆ
இதெல்லாம் செலக்டட் கலரு. இது நார்மல் இதில் வராது, இதுக்குன்னு தனியாக இருக்குது.
ம் ஓ, ஆரம்பத்தில் காமிச்சோன்னா அது கடைசி வரைக்கும் அது கொடுக்கணும்.
காமிச்சோம் கடைசி வரைக்கும் சீசன் வரைக்கும் தீபாவளிக்கு முத நாள் வரைக்கும் கொடுக்கணும் நம்ம கஸ்டமர் தேடி வந்தா.
ஆ
அது நம்ம அந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோம்னா இப்போ பாருங்க, ஆல்ரெடி இப்போ ஆல்ரெடி பேக் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ஆ
நீங்கள் அப்படி நேராக கூட போய் பாருங்க, பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஸ்பெஷலாக நியூ அரைவல் என்ன வந்திருக்கோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கடுத்து மற்ற ஐட்டத்தை பார்க்கலாம். தானே அது ஸ்டிக் மாதிரி இங்கே பார்க்குறதுக்கு.
நம்ம சாட்டிலே இது இவ்வளோ பெருசாக இருக்கும், குச்சி மாதிரி இருக்கும், ஸ்டிக்கு மாதிரி இருக்கும்.
ஆ
அந்த சாட்டை உள்ள ஃபங்க்ஷன் தான் இது வரும்.
ஆ
கீழேருந்து வெடிச்சு மேலே போய் தக்க சுத்தம் வானத்தில்.
எவ்வளோ ஹைட்டில்?
இது ஒரு நூறு அடி ஹைட்டில் போகணும்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi தாங்க. Sivakasi யில் ஸ்ரீவாரி டிரேடிங் கார்ப்பரேஷன் அப்படின்ற ஒரு பட்டாசு ஷோரூம்க்கு வந்திருக்கோங்க. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் சாத்தூர் போகக்கூடிய ரோட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே உங்கள் கண்ணுக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த கடை காட்சியளிக்கும். இதை கடைன்னு சொல்கிறதோட ஷோரூம்னு சொல்கிறதாங்க பொருந்தும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஷோவாக நியூ அரைவல்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கடையில் இருக்கக்கூடிய பட்டாசுகள்னு பார்த்தீங்கன்னா தரமான பட்டாசுகள்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்டடாக தரமான பட்டாசுகளை மட்டுமே இவங்க விற்பனை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருக்கக்கூடிய கடை தாங்க இந்த கடை. தீபாவளி சீசனுக்கு கடையை திறந்து வியாபாரம் பண்ணிட்டு மூடி போட்டு போயிடுவாங்க பலரும். இவங்க பார்த்தீங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருப்பாங்க. வருஷம் ஃபுல்லாகவே இவங்களுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான ரெகுலர் கஸ்டமர் இவங்கள்ட்ட இருக்காங்க. அது இல்லாமல் ரிப்பீட்டட் கஸ்டமர் புதுசாக வர்றவங்க, அதாவது Sivakasi யில் பல இடத்துல பல பேர் வெடி வாங்கி பார்த்துருப்பீங்க. இவங்கள்ட்ட ஒரு தடவை நீங்கள் வெடி வாங்கி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் இந்த கடையை தவிர வேற கடைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு மனசே வராதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தரமான பட்டாசு சொன்ன டைம்ல பக்கா பேக்கிங்ல வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கடை தான் இந்த ஸ்ரீவாரி டிரேடிங் கார்ப்பரேஷன் அப்படின்ற கடை. இவங்க கிட்ட நீங்க வாட்ஸ்அப்ல புக் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்லைன்ல புக் பண்ணாலும் சரி, இல்லை கால் பண்ணி புக் பண்ணாலும் சரிங்க. நீங்க புக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு பேக் ஹேண்ட்ல கஸ்டமர் கேர் சப்போர்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே துரிதமாக செயல்பட்டு இருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் எத்தனை பேர் கால் பண்ணாலும் அந்த காலை அட்டன் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற அளவுக்கு இவங்களோட கஸ்டமர் கேர் டீம் ரொம்பவே பெஸ்ட்டான டீமாக வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு ப்ராடக்டாக பார்க்க போகிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நியூ அரைவல் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத. அதுக்கு முன்னாடி Sivakasi யில் பட்டாசு வாங்கக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாங்க போகிற வாங்கக்கூடிய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ், அதாவது அப் டு நைன்டி பர்சன்டேஜ் அப்படின்னு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதாவது வந்து சில பொருளுக்கு செவன்ட்டி இருக்கும், சில பொருளுக்கு எயிட்டி இருக்கும், சில பொருளுக்கு நைன்ட்டி. இந்த மாதிரி பொருளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க. சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாகவே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஐம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் வாங்குறீங்க டிஸ்கவுண்ட் போக அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கடையில் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ஒரு பொருள் தர்றாங்க அப்படின்னா அதுவும் அதே ஐம்பது ரூபாய்க்கு தாங்க இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டை ஏற்றி அந்த டிஸ்கவுண்ட் ரேட்டை வந்து உங்களுக்கு கூட காமிச்சிருப்பாங்க.
இங்கே வந்து உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அங்கே நீங்கள் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின அதே பொருள் இவங்கள்ட்ட அதே ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்குவீங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா குவாலிட்டி தாங்க. குவாலிட்டி வந்து ரொம்பவே தரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஜி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஸ்பெஷலாக நியூ அரைவல் என்ன வந்திருக்கோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கடுத்து மற்ற ஐட்டத்தை பார்க்கலாம். நியூ அரைவல் என்னென்ன வந்திருக்குன்னு கொஞ்சம் காமிக்க முடியுமா?
ஓகேண்ணா, வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒன் பை ஒன் பையாக காட்டுறேன்.
ஆ
இந்த இதான் வனிதா கிறிஸ்டல்ண்ணா.
ஓகே, இந்த வருஷம் நியூ அரைவல் மட்டும் ஃபஸ்ட்டு காமிங்க.
ஆமாம், இந்த வட்டம் வந்து புது ஐட்டம், டாப் டக்கராக இருக்கும்.
ஆ ம்
இதில் வந்து டூ ஃபங்க்ஷன் இருக்கும். முதல்ல வந்து சக்கரம் மாதிரி சுற்றும், சுற்றி சருன்னு அப்படியே மேலே பறந்து போயிடும்.
ஓகே. ஆ ஒன்லி ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குமா?
ஆமாம், ரெண்டு இருக்கும்,
பார்க்குறதுக்கு இது மாதிரி இருக்குது, புஷ்வான மாதிரி.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
ஆனால் இது ஃபங்க்ஷனே வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒன்று.
ஆ
அப்புறம் வந்து வனிதாலே சூப்பர் ஸ்டிக்குன்னு ஒன்று வந்துருக்குண்ணா.
ம் ஓகே.
பென்சிலு, பென்சில் மெத்தடில் இதெல்லாம் பக்காவாக இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட இதுவே ஒரு ப ஒரு நிமிஷம் வரையும் ஒரு ஃபங்க்ஷன் ஆகும். இதுக்கு மேலே ஒன்று இருக்குது. நம்ம சாட்டிலே நார்மல் சாட்டை வச்சுருப்போம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஞ்சி போனால் அதிகபட்சமே பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்டுக்குள்ள முடிஞ்சிடும்.
ம்
இது ஒரு சாட்டே கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷம் இருக்கும். ஓப்பன் பண்ணி கூட காட்டுறோம்.
நார்மல் சாட்டை தானே அது?
நம்ம சாட்டிலே இது இவ்வளோ பெருசாக இருக்கும், குச்சி மாதிரி இருக்கும், ஸ்டிக்கு மாதிரி இருக்கும்.
ஸ்டிக்கு மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. ஆ
அந்த சாட்டை உள்ள ஃபங்க்ஷன் தான் இது வரும்.
ஓ, ஒன்றரை நிமிஷம் வரும்ங்கிறீங்களா?
அதே தான் சூப்பராக இருக்கும். ஒன்றரை நிமிஷம் வரும் சாலிடாக.
இதெல்லாம் இந்த வருஷம் நியூ அரைவல் உள்ளது
நியூ அரைவல். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளையிங் மிஷின் தான். சக்கரம் தரையில் சுற்றி தான் பார்த்துருப்பீங்க, வானத்தில் சுற்றி பார்த்துருப்பீங்களா?
இல்லை?
இந்த சக்கரம் சுற்றும் வானத்தில்.
இது டபுள் ஷர்ட் மாதிரி நேராக மேலே இருக்கு.
கீழேருந்து அப்படியே வெடிச்சு, ஆமாம் மேலே போய் வெடிச்சு, சாரி கீழேருந்து வெடிச்சு மேலே போய் சக்கரம் சுற்றும் வானத்தில்.
ஆ எவ்வளோ ஹைட்டில்
இது ஒரு நூறு அடி ஹைட்டில் போகும்ண்ணா, சுற்றுவோம்.
மேலே போய் சுற்றிட்டு இருக்கோம். ஆ
சருன்னு ஒரு ரெண்டு மூணு அஞ்சு பத்து செகண்ட் சுற்றும், சுற்றிட்டு அப்படியே போயிடணும்.
ம் ப்ரைஸ்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கவுண்ட் போக தானே ப்ரைஸ் லிஸ்ட்டே கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே,
தொண்ணூறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக தான் ப்ரைஸ் லிஸ்ட்டே இருக்கும்.
இப்போ ப்ரைஸஸில் இருக்கிற டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் இருக்குது.
டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு போக தான் நெட் ப்ரைஸ் தான் இருக்கும்.
ஓகே, குவாலிட்டியான இதான் நீங்கள் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம எல்லாமே ரிப்பீட்டட் கஸ்டமர் தான்.
ஓகே,
கஸ்டமர் ரிப்பீட் வராங்கன்னா ஒன்று வந்து அங்கே தரத்து கரெக்டான தரம் இருக்கணும், ரேட் இருக்கணும், எல்லாமே சர்வீஸ் இருக்கணும். இந்த மூணுமே இருந்தால் மட்டுமே தான் கஸ்டமர் ரிப்பீட் வருவாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
நம்மகிட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். இது வந்து லவ் ஃபயர் இருக்கும் நான் லிஸ்ட்டில்.
ஆ
கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலு ஃபங்க்ஷன் இருக்கும் ஒரே இதில்.
ம்
ஒரு நார்மல் சவரு, ஒரு கிராக்லிங் சவரு, ஒரு ஸ்கை ஷாட். இது ஸ்கை ஷாட் வந்து ஒரு முப்பது அடிக்கு மேலே போய் இப்படி ஒரு வி ஷேப்பில் விரியும். அதுக்கப்புறம் சக்கரம் வெடித்து ஒரு ஆறு அஞ்சாறு சக்கரம் சுற்றினா நம்ம லிஸ்ட்டில் கிக் ஃபயர், லவ் ஃபயர்னு இருக்கும். ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நாலு ப்ராடக்ட் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் நூறுரூவா வச்சுக்கிட்டாலும் நூற்றி இருபது வச்சாலும் நானூற்றம்பது ரூபா அறநூறுவா கிட்ட வந்துடும். அந்த அளவுக்கு இருக்காது, இது கம்மியாக தான் இருக்கும் நம்மகிட்ட. அடுத்து இந்த சிங் பாப்புண்ணா, நம்ம பாப்கார்ன் பொரிக்கிற மாதிரி இதெல்லாம் ரொம்ப வருஷம் மார்க்கெட்டில் இருக்குது. சூப்பர் ஐட்டம், எப்போவுமே எல்லோரும் விரும்பி வாங்குற ஒன்று பா சிங் பாப். அந்த பாப்கார்ன் மாதிரி வெடிச்சுக்கிட்டே வந்து இங்கேருந்து ஒரு பத்தடி பன்னெண்டு அடி ஹைட்டுக்கு அப்படியே வரும். பாப்கார்ன் மாதிரி வெடிச்சுக்கிட்டே டைமிங் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது செகண்ட் டைமிங் இருக்கும்ண்ணா. நல்லாயிருக்கும்.
மார்க்கெட்டில் எப்போயுமே ரெகுலராக நல்லா போகக்கூடிய ஐட்டம் அது.
ரெகுலராக போய்கிட்டு இருக்க ஐட்டம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பட்டர்ஃப்ளைண்ணா, கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளைன்னு இருக்கும் நம்ம லிஸ்ட்டில்.
ஆ
பத்து பீஸ் இருக்கும் உள்ள, டபுள் கலரில் இருக்கும். சர்ரும் பயங்கர ஃபாஸ்ட்டாக கீழே சுற்றும். பட்டாம்பூச்சி துள்ளி குச்ச மாதிரி இது அப்படியே துள்ளி துள்ளி குச்சிக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க நிறையா பிடிச்சி வாங்கிடுவாங்க.
இது வாட்டர் குயின் தான். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கை வச்சு கால் வச்சு விளாண்டு காமிச்சிருப்பாங்க வெடியில் நெருப்பு சுடாமல் இருக்கிற அந்த அதே ஐட்டம் தானா.
ஓ, இந்த நெருப்பு சுடாமல் இருக்கும். ம் ம் ஓகே.
இங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு அடி கிட்ட ஹைட்டு ஃபங்க்ஷன் வரும். இதுவே இதெல்லாம் கையை வச்சு இது பண்ணாலும் எதுவுமே ஆகாது, சேஃப்டி தான், வெடிக்கவும் வெடிக்காது.
ஆ. இது டைமிங் எவ்வளோ நேரம் இருக்கும்?
இது கிட்டத்தட்ட ஒரு இருபது செகண்ட் இருக்குண்ணா.
ஆ.
அடுத்து இந்த கலர் சவர் கேட்பாங்கண்ணா நிறையா பேர், கலர் சவர் கேட்பாங்க. அஞ்சு அஞ்சு விதமாக இருக்கும் ஃபங்க்ஷன்.
இது அப்படியே ஒரு செட்டாக வரும், அஞ்சு இது ஒன்றா.
ஆமாம் ஆமாம், செட்டாக வரும். உங்கள் ஃபங்க்ஷன் எங்கே போட்டிருப்பாங்க, இந்த போட்டிருப்பாங்க. என்னென்ன colour, silver, red and green, gold, red, green, சூப்பராக இருக்கும். அதுலேயே மினி இருக்குது, அதே மினி தான்.
ம். இது மினி, இது படா.
உனக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வேணும், ஆமாம் எனக்கு ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இது.
ஆ.
எனக்கு ரேட்டு மேட்ரு இல்லை, ஃபங்க்ஷன் பக்காவாக இருக்கும்னா இது. ரெண்டுமே ஒரே கம்பெனி, ஒரே இதுதான், ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும் நமக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்ச டாப் கன்னுண்ணா, கன் மெத்தடு. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்ட் டைமிங் வரும் ஒரு பீஸு.
ம்.
இதில் வந்து அந்த கிராக்லிங் சவுண்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும், டப்ப டப்ப டப்பன்னு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்கும். போட்டிங்கன்னா பக்கத்துல பார்ப்பாங்க, திரும்பி பார்ப்பாங்கன்னா வித்தியாசமாக வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இருக்கும் இந்த வெடி.
ஆனால் இதெல்லாம் ஃபேன்சி, சின்ன பசங்க கையில் வச்சு வெடிக்கிறது தான்.
வெடிக்கலாம் வெடிக்கலாம், ஒன்றுமே செய்யாதுண்ணா.
ஆ.
எப்பவுமே சின்ன பங்க வெடிக்கும் போதும் பெரிய ஆள் கூட இருக்கணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி இருக்கும், பால் ஸ்டம்பர் பால் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. இது நார்த்லேருந்து வர்றதுன்னா இது Sivakasi மேக்கிங் கிடையாது, குஜராத்லேருந்து வர்றது இது.
இந்த ஸ்டிக்கு. ஆமாம், ஆ குஜராத்லேருந்து வர்றதுண்ணா, குஜராத்லேருந்து வர்றது.
ஓகே.
இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே எனக்குள்ள ஃபயர் வைக்கணும்ண்ணா.
ஆ.
இது கிட்டத்தட்ட இதுவே வந்து உங்களுக்கு ஒரு போஸ்ட் ஹைட்டுக்கிட்ட போகும், அந்த அளவு இருக்கும்.
ம். ஒரு போஸ்ட் ஹைட்டு போங்களா?
ஆமாம், ஒரு போஸ்ட் ஹைட்டு போகும்.
புஸ்வான மாதிரி தான். ஆனால் ஆ.
புஷ்வான மாதிரி தான், ஃப்ளோர் பாட்டு தான், ஃபுல்லாமே சாயில் மண்.
ஓ. ம்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒம்பது வெரைட்டி கிட்ட இருக்குண்ணா.
ஓ, இது எல்லாமே வந்து அந்த நார்த்லேருந்து வரக்கூடிய ஐட்டம் தான் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃப்ளவர் பாட்டு மண்ணிலே செஞ்சது.
ஆமாம், அதில் இருக்கிற இதெல்லாம் ஒரு போஸ்ட்டுக்கு மேலே போகும்.
ம்.
லைன் இருக்க பக்கம்லாம் வச்சிடவே கூடாது.
இதெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாம், பயங்கரமாக இருக்கும்,
ஆ. இது டைமிங்லாம் எவ்வளோ நேரம் வரும் இது?
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் முப்பது சென்ட் வரும்ண்ணா.
ஆ.
அப்படியே அருவி மாதிரி அப்படியே கொட்டும், மேலே போய் அப்படியே கொட்டும் திரும்ப, சூப்பராக இருக்கும்.
கலராக இருக்கும்,
இல்லை கோல்டு கலர் தான்.
Gold colour.
ஆமாம். இல்லை எனக்கு காம்போ பேக் வேணும் அப்படின்னா பத்து பீஸ் வச்சுருக்கோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறையா இருக்கும், எங்களுக்கு குவான்டிட்டி வைஸ் நிறையா வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியும் வச்சுருக்கோம்.
ம்.
நம்மள்ட்ட எல்லா விதமாகவும் இருக்கும். அடுத்து இது இந்த மேஜிக் மணி ஷோனா சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்சது. இது ரெண்டு பீஸ் வரும்.
மேஜிக்?
மேஜிக் மணி ஷோன்னு சொல்லுவோம், நம்ம லிஸ்ட்டில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வெடிச்சா பணமாக வரும்.
வெடிச்சு டூப்ளிகேட் ரூபா தாளா வரும்.
ஆமாம்.
அந்த மாதிரி வெடினா இது சூப்பராக இருக்கும்.
ம். இதில் எத்தனை பாக்ஸ் இருக்கும் மொத்தம் உள்ள?
ரெண்டு பீஸ் இருக்குண்ணா.
ஒரு இதில் ரெண்டு இருக்கும்.
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கும்.
ஆ.
கிட்டத்தட்ட அந்த ரூபா தாளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு தாள் இருக்கும்.
ம்.
இதிலே கலர்
பீகாக்லேயே பீகாக்லேயே மொத்தம் இப்போ மூணு ஐட்டம் இருக்குன்றீங்க.
ஆமாம், த்ரீ ஹோலில் இருக்கும், ஃபைவ் ஹோல் இருக்குது, படா பிகாக் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
இதிலே கலர் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குண்ணா.
ம். ஓ, இதில் மூணு ஐட்டம் இருந்தாலும் மூணுலேயும் வேறு வேறு கலர் இருக்குது.
நாலு கலர் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், கலர் வெரைட்டிஸ் வேறு இருக்குது உங்களுக்கு.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா லாலிபாப் ஸ்டிக்குண்ணா.
ஓகே.
ஸ்டிக் மாதிரி இருக்கும். இதை எடுத்துட்டு இதில் ஃபங்க்ஷன் வரும்.
ம்.
இது கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக இது எவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன் ஆகும் உங்களுக்கு சொல்ல முடியுமா?
தெரியல, முப்பது செகண்டு, ஒன்றரை நிமிஷம் ஓடுங்களா?
ஒன்றரை நிமிஷம் இருக்குண்ணா. ஒரு ஸ்டிக்கே ஒரு ஸ்டிக்கே உங்களுக்கு ஒன்றரை நிமிஷம் இருக்கும்.
ஆ, இது இப்போ ப்ளூ கலரில் இருக்க ஸ்டிக்கு ப்ளூ கலரில் வரும். ஆ
இல்லை, அது கலர் கலராக இருக்கும்.
ஆ
ஃபங்க்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த கிராக்லிங் ஃபங்க்ஷன் சட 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 சடன்னு வெடிச்சிட்டே வரும்.
ஓகே.
கிட்டத்தட்ட நல்லா ரொம்ப நேரம் டைமிங் இருக்குண்ணா.
ம்.
சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
இதில் அஞ்சு பீஸ் வரும்.
அஞ்சு பீஸ் தான் வரும்ண்ணா. அடுத்த மா ஆங்கிரி பேர்டுண்ணா.
ம். ஆங்கிரி பண்ணது இது எப்படி இருக்கும் ஃபங்க்ஷனு?
அந்த படம் போட்டிருப்பாங்கன்னா விஸ்லிங் சவுண்டோட நெருப்பு வந்து அந்த சைரன்லேயே மினியாக இருக்கும்.
ஆ. ஓ, சவுண்டு கொடுக்கும் ஆங்கிரி பேர்டு.
ஆங்கிரி பேர்டு கட்டுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும் எல்லாமே.
ஆ.
அடுத்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஃபங்க்ஷன்ண்ணா.
ம்.
இது ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு கிட்ட நான் நாற்பது ஐம்பது சென்ட் டைமிங் இருக்குண்ணா.
ஓகே.
இதோட ஃபங்க்ஷன் வந்து இதை பார்க்கக்கூடாது, இது ரிஃப்ளெக்ட் ஆகிற ஆப்போசிட் சைடு பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா அந்த ஃப்ளாஷ் வந்து ஆப்போசிட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
நேராக பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியாது.
நேராக பார்க்கும்போது கண்ணு வலிக்கும், அதுவும் தெரியாது.
ஆ. ம்.
அதோட ஃபங்க்ஷன் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் ஷேடோவை அப்படியே ஃபுல்லாக தூக்கி தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
ஒரு நாற்பது அடி பில்டிங் இருந்துச்சுன்னா அவ்வளோ தூரம் ரிஃப்ளெக்ட் ஆகும். இது நான் சொன்னேன்னா படா பிக்கல் இதான் பதினஞ்சு அடி இங்கிட்டு பதினஞ்சு அடி இங்கிட்டு பதினஞ்சு அடி கவர் ஆகும்.
ஓகே. ஆமாம். ஓ, இதுதான் பதினஞ்சு அடி சைடில் ரெண்டு சைடும் போனீங்க. ம்.
சென்டரில் மட்டும் பத்து வச்சா போதும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு செகண்ட் கிட்ட டைமிங் இருக்கும்ண்ணா.
ம். ம்.
அது வேற தான். அது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபங்க்ஷன் வரும்ண்ணா.
ஆ. ஒரே பாக்ஸ்லேயே நாலு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஒரே ஃபங்க்ஷன் ஒரே பாக்ஸில் ஃபோர் ஃபங்க்ஷன். இந்த டிஸ்பிளே போட்டிருக்குல ஸ்கைஸ்.
ஆ. ஆமாம்.
இது சவர் ரெண்டு சவர் இருக்கும்.
ம்.
ஒரு ரெட் அண்ட் க்ரீன் வரும். அது முடிஞ்சோன்னே ஒரு கிராக்லிங் வரும். அது முடிஞ்சோடனே ஒரு நூறு அடியில் ஒரு ஸ்கை ஷாட் வெடிக்கும். அதுக்கடுத்து ரொம்ப லாங்கில் போய் ஒரு ஸ்கை ஷாட்டு.
ஓகே.
எல்லாமே சேர்ந்து ஒரே இதில் வரும்ண்ணா.
ஒரே பாக்ஸில் வந்துடும்.
ஆமாம், நீ தனித்தனியாக வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தடுத்து இந்த வட்டம் வந்ததுலேயே புதுசுண்ணா பப்பட்டு.
இது இந்த வருஷம் வந்ததுல புதுசு. ஆ.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
இது இந்த படம் போட்டிருப்பாங்க. சக்கரை மாதிரி இருக்கும், சக்கரத்தில் நூல் இருக்கும்.
ஆ. ம். ம். ஓ, கையில் பிடிச்சி தொங்க விட்டுட்டு இருக்கணும். ஆ.
ஆமாம் ஆமாம். அது மேலே பட்டாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு.
ம். ஆ.
அந்த டைட்டானியம்னு சொல்லுவாங்க, அந்த கெமிக்கல்லாம் உள்ளே இருக்கும். மேலே பட்டாலுமே அந்த புண்ணு வரதோ இல்லை சட்டையில் ஓட்டோட விழுவாது. அந்த அளவுக்கு சேஃப்டியான வெடி தான் இருக்கும்.
இதில் எத்தனை பாகம் இருக்குது? அஞ்சு இருக்குதுங்களா?
அஞ்சு பீஸ் இருக்குண்ணா.
ஓகே. பின்னாடி நூல் பின்னாடி வந்துடும்.
ஆமாம், நூல் பின்னாடி இருக்கும்.
ம்.
டபுள் சைடில் சுற்றும்.
ம்.
சுற்றிட்டு திரும்ப இன்னொரு தடவை சுற்றும்.
ஓகே, ரிவர்ஸில்.
ஆமாம், ரெண்டு தடவை சுற்றும். சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சைரன்னா.
ம்.
போட்டோம்னா அப்படியே வீடே அலறும், அந்த அளவுக்கு சவுண்டு வரும். ஏரியாவே எல்லா வீட்டு பக்கத்துல இருக்கிறப்பலாம் அவங்க திரும்பி பார்ப்பாங்க, என்னடா வித்தியாசமாக சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி.
அந்த சைரன் சவுண்டு கூவுற மாதிரி இருக்குமா அந்த இதுங்களா?
ஆமாம், அதே தான்.
ம்.
நெருப்பு வந்து விஸ்லிங் சவுண்டு, சைரன் சவுண்டோட வரும். மூணு பீஸ் இருக்குங்கண்ணா. மூணுமே ஸ்டா ஸ்டாண்டு இருக்கும்.
மூணு பீஸ் வரும் ஒரு பாக்ஸில். ஆ.
டைமிங் நல்லா இருக்கும்ண்ணா, சூப்பராக இருக்கும். மூணுக்கு மூணு பீஸ் அடிக்காமல் அடிக்கும். அதிலே கலர் ஸ்மோக்குண்ணா. கலர் ஸ்மோக் ஃபைவ் பீஸ் இருக்குது நம்மகிட்ட, த்ரீ பீஸ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
கலர் ஸ்மோக் இது.
ஆமாம், கலர் ஸ்மோக்கு
ஓ, இந்த கையில் பிடிச்சிருக்கப்ப கலராக ஸ்மோக் போயிட்டே இருக்குமே, அது.
கலர் ஸ்மோக்கு ஆமாம், ஃபோட்டோ ஷூட்டுக்கு அதுக்கெல்லாம் எடுக்கிறப்ப யூஸ் ஆகும்.
அந்த அந்த இது
சூப்பராகவும் இருக்கும் இருக்கும்
வயர் சக்கரம்.
ஆமாம், கம்மி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆ ஆ.
அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும்.
நம்ம சும்மா கையில் பிடிச்சிருந்தா போதும், சுற்றிக்கிட்டே இருக்கும்.
கையில் பிடிச்சிக்கலாம். ஹீட்டெல்லாம் இதில் ஒன்றும் ஏறாது, மேலவும் அவ்வளோ தெரிக்காது, நல்லாயிருக்கும்.
ம். ம். இதில் எத்தனை பீஸ் வரும்?
பத்து பீஸ் வரும்ண்ணா.
பத்து பீஸ் இருக்கும்.
ஆமாம், இதாக இருக்குண்ணா. குருவி மூன்று லட்சுமி, நாலஞ்சு லட்சுமி, நாலஞ்சு டீலக்ஸு, ஃபோர் லட்சுமி, அஞ்சு இஞ்சி, டூ சவுண்டு, ஆறு இஞ்சி, இத்தனை வெரைட்டி இருக்குண்ணா.
ஆ. ஆ.
சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே லக்ஷ்மி வெடி ஐட்டத்தில் வந்துடும்.
எல்லாமே வரும். அஞ்சுக்கு அஞ்சு வெடிக்கும்ண்ணா, நீங்கள் பயப்படவே தேவையில்ல.
ம் ங்களா?
ஆமாண்ணா, இது ஃபுல்லாமே பாம்பு ஐட்டம்.
ஆ
நார்மல் பாம்பில் சிறுசு புல்லட் பாம்பில் இருந்து பதினாறு ரூபா பதினேழு ரூபால இருந்து நமக்கு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் இருக்குண்ணா டிஜிட்டல் பாம்பில்.
ம் இரநூத்தி ரூபா டிஜிட்டல் பெரிய பாம்பு வரைக்கும் இருக்குது.
ஆமாம், தண்ணியில் தூக்கி போட்டாலும் இதெல்லாம் வெடிக்கும்.
Okay okay.
Machine திரி தான் அந்த கம்ப்யூட்டர் இது இருக்குண்ணா.
ம்
கம்பி மத்தாப்பில் நார்மல் ஏ ஏழு ரூபாவில் ஆரம்பிச்சு
ம் சின்ன பாக்ஸ் இது, சின்ன கம்பி இது.
சின்ன கம்பி. ஆமாம், ஏழு ரூபாண்ணா ஒரு பாக்ஸு.
ஆ ஆ ம்
பண்டல் எழுபது ரூபா வரும். அதில் ஆரம்பித்து ஏழுலே நாலு வெரைட்டி வச்சுருக்கோம்.
மொத்தமே பத்து இது எழுபது ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் நாலு வெரைட்டி இருக்குண்ணா. பத்து சிஎம் கம்பி அதில் நாலு வெரைட்டி இருக்கும்.
ம்
பன்னெண்டு, பதினஞ்சு, முப்பது, ஐம்பது சென்டிமீட்டர் வரையும் அவைலபிள் இருக்கும். நம்ம ஃப்ளோர் பாட்டில் கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு பத்து வெரைட்டிக்கு மேலே இருக்குண்ணா.
ஆ ஓகே.
நார்மல் சிறுசில் ஆரம்பித்து ஏன்னா ஸ்மால் இருக்கிறதுலே ஸ்மாலு இதில் ஆரம்பித்து கலர் கோட் டீலக்ஸ் வரையும் இருக்குண்ணா.
ம் ம் டீலக்ஸு.
ஆமாம், இது பத்து வெரைட்டி கிட்ட இருக்குண்ணா.
ஆ ஆ இது இது எல் இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே ஃப்ளவர் பாட்டு தானுங்களா?
இது டூ பீஸு, இது ஃபைவ் பீஸு, இது ஃப்ளோர் பாட் ஸ்பெஷலு, இது கலர் கோட் டீலக்ஸு, இது இந்த இருக்குண்ணா. இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்
ட்ரை கலர்ண்ணா. ஒரே இதில் மூணு கலர் வரும்.
ஓகே.
ரெட்டு, க்ரீனு, அந்த கோல்டு கலரு மூணுமே சூப்பராக இருக்கும். இதிலே பெருசு இருக்குது, இதில் மினியும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தர சக்கரம்ண்ணா, அதாவது க்ரௌன் சக்கரான்னு சொல்லுவோம்.
ம்
அதிலே ஸ்பெஷல்ண்ணா. அதில் மினி இருக்குது.
ஓ, இதெல்லாம் சக்கரம் இதெல்லாம். ம்
ஆமாம், அதே மாதிரி சிறுசில் ஆரம்பிச்சு இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டி கிட்டே இருக்குண்ணா.
ம்
சக்கரத்துல இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் வெரைட்டி வெரைட்டிஸ் யாருமே வச்சுருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும் அந்த வெரைட்டிஸை.
ம் ஓ, ஆரம்பத்தில் காமிச்சோன்னா அது கடைசி வரைக்கும் அதை கொடுக்கணும்.
காமிச்சோம் கடைசி வரைக்கும் சீசன் வரைக்கும் தீபாவளிக்கு முத நாள் வரைக்கும் கொடுக்கணும். நம்ம கஸ்டமர் தேடி வந்தா அது நம்ம அந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோண்ணா.
ஆ ம்
இதாக இருக்குது
இது எல்லாமே சக்கரம் தானுங்களா?
சக்கரம் தான், இது ஃபுல்லாமே சக்கரம் தான்.
ம்
கிட்டத்தட்ட இன்னும் இருக்குது, கையில் எடுக்க முடியாமல் இருக்கேன்.
ஆ எங்கன்னு இருக்குன்னு தெரியாமல் இருக்கேன்.
இந்த இருக்குது. ஆமாம், இது ஃபுல்லாமே சக்கரம் தானே. எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆ
சும்மா ரெண்டு ஐட்டத்தை வச்சு நம்ம ஒன்றும் இது பண்ணல. நம்மகிட்ட கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ஐட்டத்துக்கு எல்லாமே இருக்கும். ஒரு ஐட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஒரு மூணு வெரைட்டிஸ் வச்சுருப்போம்.
ஓகே, தரலாமா?
அது இருக்குண்ணா. நம்ம கிட்டத்தட்ட அதில் ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி கிட்டே இருக்குண்ணா. ஸ்கை ஷாட்டு ஸ்கை ஷாட்ஸ் தான்.
ஸ்கை ஷாட்லேயே பதினஞ்சு வெரைட்டி வச்சுருக்கீங்க. ஆ மினி ஸ்கை ஷாட்டா இது?
அதில் இருக்கிறதுலே மினி தான். ஒரு ஆறுரூவா.
இது எவ்வளோ ஹைட்டு போகும்?
ஆமாம், ஆறுரூவா. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை போஸ்ட் ஹைட்டு போகணா.
ஒன்றரை போஸ்ட் ஹைட்டு போகும்.
ஒன்றரை போஸ்ட் ஹைட்டு போய் வெறும் கிராக்லிங் போகும்.
கிராக்லிங்.
தட தடன்னு ஒன்று போகும் பார்த்தீங்களா சவுண்டோட, அந்த மாதிரி போகும்.
ஓகே. இது வந்து புதுசாக வந்திருக்காது, இவ்வளோ சின்னமாக இப்போ தான் பார்க்குறேன்.
இல்லை இருக்குது, ஆல்ரெடி இருந்ததுதான்.
ஆ ஆ
ரேட் ரொம்ப கம்மி, ஆறுரூவா தான் வரும்.
ஓ, ஸ்கை ஷாட்லேயே ஆறு ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆ ஆமாம், இது மேலே போய் வெடித்து கலர் வரும்ண்ணா.
ஆ
இது நம்ம பிராண்ட்லேயே வரும், ஸ்ரீவாரின்ற பிராண்ட்லேயே வரும்.
ஓகே.
இது மிக பதினாறு ரூபா பதினேழு ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம் ம் இப்போ ஸ்கை ஷாட் வந்து ஆறு ரூபாலேருந்து ஸ்கை ஷாட் ஆரம்பிக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், ஆரம்பிக்குது.
ஓகே.
இது வெறும் பதினாறு ரூபா தான் வரும். மேலே போய் உங்களுக்கு கலர் வந்துடும்.
ம்
கலர் இருக்கும். பதினாறு ரூபாய்க்கு கண்டிப்பாக மேலே போய் வெடித்து கலர் விரியும்.
வெடிச்சு கிளிங்கோட கலரும் வரும்.
கலர் வரும்.
ஓகே.
இது கிராக்லிங் இருக்கும், இதில் கலர் வரும்.
ஆ.
இது அதோட கொஞ்சம் ஹைட்டு போய் அதோட விரிகிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விரியும்.
ம்.
இது முப்பத்தி அஞ்சு ரூபா முப்பத்தேழு ரூபா ரேஞ்சில் வரும்ண்ணா.
ம்.
இது சூப்பராக இருக்கும். சோட்டா ஃபென்சின்னு சொல்லுவோம். இது வந்து ஸ்கை ஷாட்டு, இது ஒரு இன்ச்சு சோட்டா, இது ஒன்றரை சோட்டா ஃபென்சி. இதுக்கு மேலே அடுத்து நம்ம அடுத்த லெவல் போகும்போது காம்போ ரெண்டு இன்ச்சு ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காம்போ பேக் இருக்கும். மூணு பீஸ் வந்து வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் வரும்ண்ணா.
மூணு பீஸ் நூற்றி எண்பது.
வெறும் நூற்றி எண்பது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம்.
இது இரநூறு அடி ஹைட்டு போய் நல்லா விரிஞ்சு கலராக மல்டி கலர் வர்றது தான். அதிலே கலர் சாய்ஸ் இருக்குண்ணா, இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம். இது எல்லாமே மல்டி கலர். இது வேறு வேறு கலர் வேணுங்கிற கலர் சாய்ஸ் கொடுத்துக்கலாம்.
ஆமாம், மல்டி கலர் தான். இந்த க்ரீனு பர்பிள் அந்த மாதிரி இருக்குண்ணா, ரெட் அண்ட் க்ரீனு.
ம்.
அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வாவ் பர்பிள் கலர்ண்ணா.
ம். இது சிங்கிள் பீஸ் இது.
இதெல்லாம் செலக்டட் கலரு. இது நார்மல் இதில் வராது, இதுக்குன்னு தனியாக இருக்குது.
ஆ. ம்.
பர்பிள் ப்ளூ இந்த இருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ ரெண்டுமே வந்து செலக்டடாக இருக்கும்.
ஓகே, இந்த ரெண்டு கலர் வரும். ஆ. இது வெடிச்சு நார்மல் மேலே போய் வெடிச்சு நார்மலாக தான் ஆ.
மேலே போய் வெடித்து அந்த பர்பிள் கலர் கீழே வரையும் ரிஃப்ளெக்ட் ஆகும்ண்ணா.
கீழே வரையும் இறங்கும்.
அந்த கலர் ரிஃப்ளெக்ட் ஆகும், வெளிச்சம் அந்த அளவுக்கு கீழே கிடைக்கும்.
ஓ, கீழே அடிக்குன்றீங்க. ம்.
அந்த அளவுக்கு டார்க்காக இருக்கும், அவ்வளோ பர்பிள் டார்க்காக இருக்கும். அடுத்து அதில் டபுள் பால் தான்.
ம்.
டபுள் மேலே கீழே இருந்து லான்ச் ஆகும்போது ரெண்டு பாலாக லான்ச் ஆகி மேலே போய் ரெண்டு தான் வெடிச்சு ரெண்டு கலர் வரும்ண்ணா.
ம். ஓகே. ஓகே.
ஒரு ரெட்டு க்ரீன்னா ரெட்டுனா க்ரீனு, அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் கலரில்
ஒரே டைமில் ரெண்டு கலரில் வந்து ஃப்ளா இதாகும், ஃப்ளாஷ் ஆகுன்றீங்க.
சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்குண்ணா. இது கன் அவுட்டுன்னு சொல்லுவோண்ணா.
ஆ.
திருவிழாக்கு அதுக்கெல்லாம் போடுறது. மேலே போய் டம்முன்னு மட்டும் வெடிக்கும், கீழே அந்த கன் அவுட்டு மூன்றரை கன் அவுட்டுன்னு இருக்கும்.
ஓகே. அவு அவுட்டுன்னு அவுட்டுன்னு சொல்லுவாங்களே அது. ஆ. ம்.
நம்ம அந்த டிஜிட்டல் பாம்பு பார்த்தீங்க பார்த்தோம்னா தண்ணியில் போட்டால் வெடிக்கணும்னா அந்த அளவுக்கு கீழே எவ்வளோ வெடிச்சா எவ்வளோ சவுண்டு கேட்குமோ அது வானத்தில் போய் வெடிச்சு அந்த சவுண்டு அவ்வளோ தூரம் கேட்கும்.
ஆமாம்மா. ஓகே.
சூப்பராக இருக்கும் இதெல்லாம். அதுலேயே செவன் ஸ்டெப் இருக்குண்ணா, த்ரீ ஸ்டெப் இருக்குது.
ம்.
ஆனால் அதில் டுவெல் ஷாட்லேருந்து இருக்குண்ணா.
ஆ.
டுவெல் ஷாட்டில் நார்மல் தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது ரைடரு.
ஆ.
டுவெல் ஷாட் ரைடருண்ணா.
ஓகே. இது வந்து டுவெல் ஷாட்டு, பன்னெண்டு ஷாட் மேலே போய் வெடிக்கும்.
ஆமாம், ரைடரு
ஒவ்வொன்றும் தனித்தனியாக போகுமா, மொத்தம் போயிருமா?
ஒவ்வொரு ஒன் பை ஒன் பையாக போகுண்ணா. ஒரு ரைடர் மட்டும் இருக்கும், கலர் வராது.
ஓகே. ஆ.
உங்களுக்கு கலர் வரும்னா அது இரநூறுவா வரும் டுவெல் ஷாட்டு.
ஓகே.
அதுக்கு மேலே வேணா முப்பது ஷாட் இருக்குண்ணா.
ம்.
முப்பது ஷாட்டு உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வரும்.
இரநூத்தி எண்பது ரூபாய் முப்பது ஷாட் வந்துடுது.
ஆமாம் ஆமாம், முப்பது ஷாட் நமக்கு இரநூத்தி எண்பது இரநூத்தி தொண்ணூறு அந்த ரேஞ்சு தான்.
ஆ.
அதில் அடுத்து அறுபது ஷாட் இருக்குது, நூற்றி இருபது ஷாட் இருக்குது, இரநூத்தி நாற்பது இருக்குது, ஐநூறு வரைக்கும் ஷாட் இருக்குண்ணா.
ம்.
ஐநூறு ஷாட் அங்கே மேலே இருக்குது பாருங்க.
இப்போ மேலே இருக்கிறது எல்லாமே நூற்றி இருபது வரையும் இங்கிட்டு வந்துடுது.
ஆமாம், இரநூத்தி நாற்பது ஐநூறு ஷாட் இருக்குண்ணா அங்கனக்குள்ளே.
ஆ.
ஐநூறு போட்டிருக்கோம்.
இது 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 வந்து ஐநூறு ஷர்ட் அது.
இரநூத்தி நாற்பது பக்கம் இருக்கு. இது டூ ஃபார்ட்டிண்ணா, இரநூத்தி நாற்பது.
இது டூ ஃபார்ட்டி. இந்த பாக்ஸ் தான் ஐநூறு.
ஆமாம், இது ஐநூறு ஷாட்ண்ணா.
ஓகே. ஐநூறு ஷர்ட் வந்து எவ்வளோ வருது?
ரேட்டாண்ணா ஏழாயிரரூவா வரும்ண்ணா.
ஆ. ஏழாயிரரூவா வருது. ஆ.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஃபங்க்ஷன் ஆகும்.
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் போகும் அது? அரை மணி நேரத்துக்கு மேலே போகும்.
கண்டினியூஸாக வெடிச்சுக்கிட்டே இருக்கும்ண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே. இப்போ டெலிவரி அப்படின்றது உங்கள் கடையிலேருந்து எப்படி பண்ணுறீங்க?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வேணால் நம்ம ஃப்ரீ டெலிவரி நம்மளே பண்ணிடுறோண்ணா. உங்கள் ஊருக்கு வந்துடும், டோர் டெலிவரி இல்லை, உங்கள் ஊருக்கு வந்துடும்.
ஓகே.
உங்கள் ஊரில் இப்போ சென்னையில் நீங்கள் தாம்பரம், கோயம்பேடு, எக்மோர்னா அந்த கோயம்பேடு எக்மோர் அந்த ஏரியாவுக்கு வந்துடும்ண்ணா, வீட்டுக்கு வராது.
ம். ம். நியர்பை உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துடும். ம்.
ஆமாம், நம்ம போய் அங்கே போய் பிக் பண்ணிக்கணும்ண்ணா.
ஓகே.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி ப்ளஸ் அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டுண்ணா.
ஓகே,
அது போக ஃபஸ்ட்டு ஒரு நூறு கஸ்டமருக்கு இது தரோண்ணா, ட்ராவல் பேக் ஃப்ரீ தரோம்.
ட்ராவல் பேக்கு உங்களோட பேக்கிங் வந்து நான் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பாருங்க. ஆல்ரெடி இப்போ ஆல்ரெடி பேக் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ஆ,
நீங்கள் அப்படி நேராக கூட போய் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியில் பாருங்கள், இந்த மாதிரி தான் பேக் பண்ணி இந்த மாதிரி தான் போவோம்.
பேக்கிங் எல்லாமே இப்போ வந்து நீங்கள் இது இப்போ மேலே வந்து சாக்கு போட்டு பேக் பண்ணிடுறீங்க.
ஆமாம், சாக்கு போட்டு பெல்ட்டு போட்டு பக்காவாக தான் போவோம். உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது.
ஆ, டேமேஜ் மழை பெஞ்சாலும் தண்ணி பறத்துக்கு எதுக்கும் வாய்ப்பு இல்லை.
சரக்கு ஐட்டம் எதுவும் மிஸ் ஆக வாய்ப்பும் கிடையாதுண்ணா. எனக்கு அந்த ஐட்டம் வரல, இந்த ஐட்டம் வரல, பெட்டி உடஞ்சிருந்துருச்சு அப்படின்னு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுண்ணா.
ம், ஓகே. இப்போ
நம்ம இடத்துல டெலிவரி ஆகும்போது இந்த மாதிரி டெலிவரி ஆகணும்.
மெயினாக இப்போ அதுதான் கம்ப்ளைண்ட் ஆகுது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வர்றப்ப வந்து பாக்ஸ் மழையில் நனைஞ்சிருது அப்படின்ற மாதிரி தான் பல கடையிலேருந்து வர்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. உங்களோட பேக்கிங் வந்து கண்டிப்பாக எல்லாமே இது மாதிரி தான் அனுப்புறீங்க.
ஆமாண்ணா, இது இப்படி இருந்தால் மட்டும் தான் பெட்டி வெளியே போகும், மற்ற இடத்து எப்படி வெளியே வெளியே போகாது.
இப்போ மினிமம் ஆர்டர் எவ்வளோ ஜி அனுப்பி வைக்கிறீங்க?
ஆனால் நம்ம ட்ரா ஆன்லைன் ஆர்டரு இங்கேருந்து போட்டு விடணும்னா மினிமம் ஆர்டர் நம்ம மூவாயிரரூவாண்ணா.
மூவாயிரரூவா மினிமம் ஆர்டர்ன்றது.
நேரில் வந்தால் நீங்கள் ஒரு ரூபாய்க்கு கூட வாங்கிட்டு போடலாம்.
ஆ,
ஏன் அந்த மூவாயிரம் மினிமம் ஆர்டர் வைக்கிறோம்னா, ஒரு நார்மல் சைஸ் பெட்டி இப்போ பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி பெட்டி அந்த சைஸ் வந்தால் தான் டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு டேமேஜ் இல்லாமையும் பொருள் சேதம் இல்லாமையும் உங்களுக்கு உங்கள் காசு சேஃப்டி பண்ணுறத நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்,
அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே. இப்போ இங்கே Sivakasi யில் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஊரில் வெடி வாங்குறப்ப அவங்களுக்கு வந்து என்ன ஒர்த்து இருக்கும்?
அது கூட நீங்கள் மூவாயிரம் வாங்கினா அங்கே ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா வந்துருன்றீங்க கண்டிப்பாக.
ஆயிரம் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ, பாதிக்கு பாதி வந்து ரேட்டு வித்தியாசப்படுன்றீங்க.
அது டபுளாகவே இருக்குண்ணா.
ஆ.
இவ்வளோ நேரம் நம்ம Sivakasi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி கிராக்கர்ஸ் அப்படின்ற கடையை பார்த்தோங்க. பொதுவாக வெடி வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் முதல்ல எதிர்பார்க்குறது தரமான பட்டாசாக இருக்கணும், அது சேஃப்டியாக வெடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு கடையை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது பார்த்தீங்கன்னா நியூ கஸ்டமர்ஸ்க்காக தாங்க பார்த்தோம். ரெகுலர் கஸ்டமருக்கு நான் இந்த கடையை பற்றின அறிமுகத்தை சொல்ல வேண்டியதில்லை. ரெகுலர் கஸ்டமருக்கு இந்த கடையோட தரமும் இந்த கடையில் விற்கக்கூடிய பட்டாசு என்ன மாதிரி பிராண்டில் இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியுங்க. அதனால நியூ கஸ்டமர்ஸ் ஒரு தடவை இங்கே வாங்கி பார்த்துட்டீங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி வேற கடைக்கு அடுத்த வருஷம் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு தரமான பட்டாசுகள் இந்த கடையில் கிடைக்குங்க. வாங்கி தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. Advance happy Deepavali.